வீட்டை சுத்தப்படுத்த குலசாமி கோவிலிருந்து கொண்டு வரக்கூடிய அஞ்சு பொருளுங்க. எங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறைய இருக்குங்க. உடம்பு அடிக்கடி ஒரு சில சௌபாக்கிய குறைபாடு ஏற்படுது, ஒரு வளர்ச்சி இல்லை, எதை தொட்டாலும் ஒரு சில பிரச்சனைகள் வருது, வீட்டில் சண்டை சச்சரவு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால இதெல்லாம் நான் சரி பண்ணணும், அது என்னுடைய குலதெய்வம் எப்படி சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, நம்ம குலசாமி கோவிலிருந்து நாம் கொண்டு வரக்கூடிய ஐந்து பொருட்கள். எது மாதிரியான பொருட்கள் அப்படி அப்படின்னா, நம்ம குலதெய்வ எல்லையில, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நாம தீர்த்தம் கொண்டு வருவோம். அந்த குலதெய்வ எல்லையிலிருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தம், அதே சமயம் அந்த குலதெய்வ எல்லையில இருக்க மண்ணு, அந்த தீர்த்தத்தையும் அந்த மண்ணையும் சேர்த்து நாம நம்ம வீட்டு வாசல்ல நாம நம்ம வீட்டு அதே சமயம் நம்ம வீட்டை சுத்தி நாம தொளிச்சோம் அப்படின்னா, முதல்ல அங்க இருக்கிற எதிர்மறை சக்திகளை பலவீனப்படுத்தும். இது இது இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில எதிர்மறை சக்திகளை நம்மளுடைய தெய்வ சக்தி தான் அதை அடையாளம் கண்டு அதை அழிக்கிற வல்லமை கொண்டது. சரிங்க, குலதெய்வ எல்லையிலிருந்து கொண்டு வர்ற தீர்த்தம், அதே சமயம் அந்த குலதெய்வ மண், இரண்டையும் கலந்து நாம தொளிக்கிறோம். சரி, இது இல்லாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம குலசாமி எல்லையில அங்கிருந்து நாம வரும்போது அந்த குலதெய்வ அந்த குலதெய்வ சிலைகளுக்கு அங்க அலங்காரம் பண்ண அந்த இடத்துல அந்த சந்தனம் வச்சிருப்பாங்க, குங்குமம் வச்சிருப்பாங்க. அதாவது அந்த சிலையில அலங்காரம் பண்ணியே அந்த சந்தனம், அந்த சந்தனம் அலங்காரம் முடிஞ்ச உடனே மறுநாள் அதை எடுத்து மொத்தமா வச்சிருப்பாங்க. அந்த சந்தனத்தையும் அந்த குங்குமம், அந்த விபூதி, அதே சமயம் அந்த பால் அபிஷேகம் பண்ண அந்த பால், அந்த தயிரெல்லாம் அந்த நீரோடையில இருக்கும். இது போன்ற அந்த ஒரு சில அந்த பொருட்கள் நம்ம வீட்டுல வந்துச்சு அப்படின்னா, இருக்கிற எப்படி சொல்றது அப்படின்னா, இருக்கிற எதிர்மறை சக்திகள் கூட இல்லாம போயிடும். அந்த அந்த கொண்டு வர்ற அந்த சந்தனத்தை நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாரும், அந்த நம்ம சாமிக்கு வச்ச சந்தனத்தை நம்ம வீட்டுல இருக்க எல்லாரும் பூசி வந்தோம் அப்படின்னா, இந்த ஆரோக்கிய குறைபாடு, சௌபாக்கிய குறைபாடுன்னு சொல்றோம்ல, அந்த குறைபாடு வராது. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில காத்து கருப்பு, ஒரு சில அடிக்கடி உடம்பு சரியில்லாம இது போன்ற ஒரு சில பிரச்சனைகள்லாம் நம்ம சாமியோட தேகத்தை தாங்கி அந்த சந்தனங்கள், அந்த விபூதிகள் படும்போது எல்லாமே அது சரியாயிடும். இது ரெண்டு. சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா, என் குலசாமி எல்லையிலிருந்து நான் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு வரணும். அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த குலதெய்வ எல்லையில நான் நினைச்சு வணங்கணும். ஐயா, நாங்க உன்னையவே உலகம்னு இருக்கோம், தெய்வமே எல்லாம் இருக்கோம், எதுக்கெடுத்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க நினைக்கிறது குலசாமி தான். ஆனா எங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, கருமாயம் இருக்கு, புள்ள கொடுத்த வழியில, பொண்ணு எடுத்த வழியில, வீட்டுக்கு உள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்கு ஐயா, நீ அதெல்லாம் நீ சரி பண்ணி கொடு அப்படின்னு என்ன பண்ணணும், அந்த குலதெய்வ எல்லையில அந்த ஒரு எலுமிச்சங்கனியை அந்த நம்ம சாமியை நினைச்சு எடுத்துட்டு வந்து ஒன்று எடுத்துட்டு வரலாம், இல்லை மூணு எடுத்துட்டு வரலாம். மூணு எடுத்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மூணை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும், முதல்ல வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே முதல் எலுமிச்சம்பழத்தை சுத்தி வீட்டை சுத்தி வெளியே மிதிக்கணும். இரண்டாவது எலுமிச்சம்பழத்தை நம்ம போய் நம்மளுடைய பூஜை அறையில வைக்கணும். மூன்றாவது எலுமிச்சம்பழம் இருக்கு பாத்தீங்களா, அதை எப்படி சொல்றது அப்படின்னா நம்ம வீட்டுல எப்படி சொல்றது அப்படின்னா நம்ம பணம் வைப்போம் பாத்தீங்களா, அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா நம்ம வீட்டுல ஒரு பீரோ இருந்துச்சுன்னா அந்த நம்ம எங்க செல்வம் பொன் பொருள் வைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த எலுமிச்சங்கனியை வச்சோம் அப்படின்னா வீட்டுல வறுமை மாறும். அதே சமயம் தீய சக்திகள் இருந்தாலும் நம்ம அந்த எலுமிச்சம்பழம் சுத்தும் போது கண் திருஷ்டி, பார்வை திருஷ்டி, தீவினை எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். அந்த நாம பூஜை அறையில வச்ச அந்த எலுமிச்சங்கனி தெய்வமா நின்று நம்மளை காத்து கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, என் குலசாமி கோவிலுக்கு நான் போறேன். குலசாமி கோவிலுக்கு போயிட்டு அங்க நான் ஒரு வேண்டுதல் வைக்கணும். எப்படி வேண்டுதல் வைக்கணும்? ஐயா என் வீடு எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, அதை நீ சரி பண்ணி கொடுத்த அப்படின்னா நான் இந்த குலதெய்வ எல்லையில ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு திருப்பணிக்கு நான் வந்து எப்படியாவது ஒரு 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 ஐநூறு செங்கல் அடிக்கிறேன், ஒரு க ஒரு அரை லோடு ஒரு லோடு மணல் அடிச்சு கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா இந்த நிலை எடுத்து கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா அந்த கதவு போட்டு விடுறேன், இல்லை அப்படின்னா அந்த மேலதாளம் எடுத்து கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா அன்னதானம் கொடுக்குறேங்கிற ஏதாவது ஒரு வேண்டுதலை நாம வச்சோம் அப்படின்னா நாம் வைக்கிற வேண்டுதலுக்கு நம்ம சாமி நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத எல்லா பிரச்சனைகளையும் சுத்தம் பண்ணி அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும். இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுங்களா? என் குலசாமியோட ஆயுதம் இருக்கும். என் குலசாமி அந்த ஆயுதத்தை, ஐயா நீ வணங்கி ஆடுற அந்த ஆயுதத்தை நான் அடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய குலதெய்வ என்னுடைய வீட்டில் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஒரு வாரிசு வளர்ச்சியை கொடுக்கணும், எனக்கு விருத்தியை கொடுக்கணும் அப்படின்னு எந்தெந்த குலசாமிக்கு எந்தெந்த ஆயுதங்கள் இருக்கோ அந்த ஆயுதங்களை அடிச்சு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அங்க இருக்கிற பெண் தெய்வங்களுக்கு அந்த பெண் தெய்வங்களோட, இப்ப புரியுற மாதிரி சொல்றேன், ஒரு குழந்தை ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா அந்த இடத்துல பேச்சு இருந்துச்சு அப்படின்னா உனக்கு ஒரு சீலை புள்ள பொம்மை வாங்கி நான் வைக்கிறேன் தாயே, உனக்கு நாங்க எங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஒரு கூடை எடுத்து நாங்க கொடுக்குறோம், உனக்கு எங்க குடும்பத்துல இருந்து நாங்க ஒரு வள்ளைய கம்பு, ஒரு பெரிய வெட்டருவா, ஒரு வேல் கம்பு நாங்க எடுத்து கொடுக்குறோம், இல்லை அப்படின்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்தந்த ஒரு சில தெய்வம் சார்ந்த வழிபாடு சார்ந்த பொறுப்புகளை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வழிபாடுகள், கோரிக்கைகள் நம்ம குடும்பத்தை மேலும் வளப்படுத்தும். சின்ன சின்ன விஷயம்தான் இது. சுத்தி முத்தி பார்த்தா எல்லாத்துக்கும் மருந்து எங்க அப்படின்னா குலசாமி எல்லதான்.
இப்போ நம்ம வீட்டில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளை விலக்கி கொடுக்கறதும், நமக்கு ஏற்பட்ட அந்த பொருள் இழப்பை சரி பண்ணி கொடுக்கறதும், நமக்கு ஏற்பட்ட தடங்கள் வாரிசு தடை அதெல்லாம் அதை சரி பண்ணி கொடுக்கறதும், அதே சமயம் நம்மளை சுத்தி ஒரு பாதுகாவலனா இருக்கிறத நம்மளுடைய குலதெய்வம் தான். நாம எந்த அளவு நம்ம குலதெய்வத்தை நாம வருந்தி நாம வணங்கி கோரிக்கையை வைக்கிறோமோ அந்த அளவு அந்த சாமி நம்மளை காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. அடுத்த முறை நீங்க உங்க குலசாமி கோயிலுக்கு போகும்போது எதை எடுத்து வர்றீங்களோ இல்லையோ தீர்த்தம் கொண்டு வாங்க, எலுமிச்சங்கனி கொண்டு வாங்க. அதே சமயம் அங்க இருந்த அந்த விபூதியை, அதே சமயம் அந்த விபூதி சந்தனம் நான் சொன்னேன்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் நீங்க அதை தூவி விடணும். ஒரு சில நேரங்கள்லாம் ஒரு மாதிரியா நீங்க உணர்ந்தீங்க, சரியா தூக்கம் வரல அப்படின்னா உங்க குலசாமியை எடுத்து நீங்க கொண்டு வந்த விபூதி எடுத்து நாலு திசையிலையும் உங்க சாமியை நினைச்சு நீங்க ஊதி விடணும். அதுலயே அது சரி பண்ணி கொடுக்கும். அதனால நான் அறிஞ்சதை குல குலதெய்வ எல்லையிலிருந்து நம்ம வீடு சுத்தமாகணும், வீட்டில் நல்ல ஒரு விருத்தி ஆகணும், ஒரு வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ எல்லையிலிருந்து நாம எது மாதிரியான பொருள் எடுத்துட்டு வரலாம், எது மாதிரி வேண்டுதல் கோரிக்கையை வைக்கலாம் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.